உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நிறையா கமெண்ட்ஸ்லலாம் சொல்லியிருந்தீங்க. இது மாதிரி வார பலன்கள்லாம் பார்த்துருந்தோம். எங்கள் வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறையா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு ராசி பலன் சொல்கிறது, ஒரு வார ராசி பலனாக இருக்கட்டும், மாத ராசி பலன்களாக இருக்கட்டும், தின ராசி பலன்களாக இருக்கட்டும், இது எழுதுறது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில கணக்குகள் இருக்குது. இப்போ இந்த மே மாதம் இப்போ நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மாதாந்திர பயிற்சி, மாதாந்திர வரக்கூடிய கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். மே 1ஆம் தேதியிலிருந்து மே 31ஆம் தேதி இந்த கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதத்தில் அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சில பயிற்சிகள், சில விஷயங்கள்லாம் நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சித்ரா பௌர்ணமி வருது. மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக குரு பயிற்சி வருது. மே 14ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி நைட்டு 10:36க்கு குரு மாறுறார் ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு. ஸோ அப்போ அந்த மாதங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், மே மாதம்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு, நீங்கள் இந்த பலன்கள் முழுக்க பொது பலன்களை, சில பேருக்கு இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய ஜாதகத்துக்கே சொல்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பொது பலன்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 99.99% சில பேருக்கு நடக்கிறது. அப்போ இந்த பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சுய ஜாதகம்னு என்ன அப்படின்னா, நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய அந்த ராசி, அந்த லக்னம், அந்த லக்னாதிபதி, இப்போ என்ன தசை நடக்கிறது, தசாநாதன் என்ன, ஜாதகத்தில் தசாநாதன் எப்படி இருக்கார், தசா புக்தி என்ன புக்தி, என்ன திசையில் என்ன புக்தி நடக்கிறது, அந்த புக்திக்கான பரிகாரம் என்ன, என்ன செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் போக முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு சின்ன விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், நான் நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள்னு கிரகம். கண்டிப்பாக சில விஷயங்கள் நம்ம மறந்துருப்போம், கிரகங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுருந்து கண்டிப்பாக அந்த சில விஷயங்களை கண்டிப்பாக செய்கிறது கிரகங்கள்லாம். அப்போ இந்த கிரகங்கள் செய்யும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், நம்ம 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 ராசிக்கு நம்ம என்ன பண்ணணும், உண்மையிலேயே தெய்வ வழிபாடில் இருக்கவங்களுக்கு தெய்வ வழிபாடு நிறையா நம்ம பண்ணணும், நிறைய நல்ல விஷயங்களை நம்ம பண்ணணும். அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை என்னென்னலாம் செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செய்யணும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி, ஒரு சிறிய கட்டணத்தோடு, சில பேர் இந்த யூடியூப் சேனல்ஸ்லலாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கட்டணங்கள்லாம் என்னுடைய இதில் கிடையாது. மிக சிறிய கட்டணத்துடன் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து கீழ்கண்ட நம்பரில் 9884530146 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டெல்லாம் அனுப்பி கொடுத்து சிறிய கட்டணத்தை செலுத்தி உங்கள் ஜாதகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கால் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்பொழுது மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மே மாத ராசி பலனுக்கு நம்ம இப்போ போக போகிறோம். விருச்சக ராசி நேயர்களை, உங்களுக்கு இந்த மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 31ஆம் தேதி வரையில் உங்களுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்குது? விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி, விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சக ராசி. இதில் அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசிக்கு இப்போ புதுசாக தலைவலி வந்திருக்கு. கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி ஓரளவுக்கு கொஞ்சம் ரொம்ப மனக்கோட்டையில் கட்டிக்கிட்டு இருக்காங்க, இதை செய்யணும் அதை செய்யணும்னு. ஆசீர்வாதம் எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். விசாக நட்சத்திரம் விருச்சக ராசி கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. இதுதான் இந்த மே மாதத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள். மூட்டு வலி அதிகமாக இருக்கும், நரம்பு சம்பந்தமான விஷயங்கள் அதிகமாக இருக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், அஜீரண கோளாறுகள் சில விஷயங்கள் வரும். வயதானவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இனிப்பு சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து சாப்பிடணும். பித்தம் தலைவலி அதிகமாக வரும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விருச்சக ராசி பொறுத்த அளவுக்கு சொல்லுலையும் செயல்லையும் கவனம் தேவை. நீங்கள் பேசுகிறதுல முக்கியமாக கவனமாக இருங்க, உங்களுடைய செயல்பாட்டில் கவனமாக இருங்க. ஒன்று. ரெண்டாவது, கணவன் மனைவி ஓரளவுக்கு சில விஷயங்களை விட்டு கொடுத்து போங்க. நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கலந்து பேசி முடிவெடுங்க. கண்டிப்பாக எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். ஈகோ காட்டாதீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பண விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வேலை விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், இந்த பஞ்சாங்கப்படி எடுத்துனோன்னா அர்த்தாஷ்டமத்தில் தான் குரு சனி இருக்கார். இன்னும் வந்து அடுத்த வருஷம்தான் சனி பயிற்சி. அது வாக்கிய பஞ்சாங்கப்படி, திருக்கணித பஞ்சாங்கப்படி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இதை வச்சு சில பலன்கள்லாம் சொல்லுவாங்க. இருப்பினும் ஜாதகத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கவனமாக விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக உங்களுடைய தாயார் விஷயத்துலலாம் கவனமாக இருங்க. இப்போ நீங்கள் விருச்சிக ராசி வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய தாயார் உடல்நிலை பாதிப்பு, அவங்களுக்கு மனக்கவலை, மன உளைச்சல், மனசங்கடங்கள் அதிகமாக இருக்கும். தாயாரை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வாகனம் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக போங்க, கவனமாக வாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் நல்லபடியாக சக்ஸஸாக இருக்கும். சில பேருக்கு வெளியூர் போய் படிக்கக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் வரும். தனியார் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையெல்லாம் நல்லபடியாக இருக்கும். வேலையில் புதுசாக இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் நல்லா க்ரியேட் பண்ணுவீங்க, நல்லா க்ரியேட்டிவ் மைண்டோடு இருப்பீங்க. வேலையிலலாம் இன்னும் நிறையா சக்ஸஸ் பண்ணுவீங்க. இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு எல்லாம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் தனியார் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதே மாதிரி தான். அதே போல் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா நல்ல பேர், நல்ல நல்ல ஓரளவுக்கு ஒரு சில சக்ஸஸ்ஃபுல்லான சில நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் எல்லாமே வரும். அதே போல் விசாக நட்சத்திரம் விருச்சக ராசி அப்படின்னு வரும்போது சில விஷயத்தில் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டீங்க. இந்த அவசரப்பட்டதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ அதை பற்றி யோசிக்கிறீங்க, என்னடா இப்போ கொஞ்சம் நம்ம அகலக்கால் வச்சுட்டோமே, இப்போ இது நமக்கு சரியாக வருமா அப்படிங்கிறதுக்கு இப்போ கொஞ்சம் அந்த ஒரு பய உணர்வு அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் வரும். சகோதரன் சகோதரிகள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறுநீரக சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மூட்டு வலி அதிகமாக இருக்கும். முக்கியமாக விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு முருகப்பெருமான் வழிபாடு நிறையா பண்ணுங்கள். அதுவும் இந்த மே மாதத்தில் டைம் கிடைக்கும் போது ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு 2 மாவிளக்கு ஏற்றி, விரதம் இருந்து மாவிளக்கு ஏற்றி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். நல்ல செவ்வரளினால் முருகப்பெருமானுக்கு நான் அர்ச்சனை பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா அமோகமாக இருக்கும். அதே போல் விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், குலதெய்வ வழிபாடு நிறையா பண்ணுங்கள். இன்னொன்று, பெண் சாபம் உள்ளது. நான் இப்போவும் சொல்கிறேன், குரோதி வருஷத்தில் சொல்கிறத தான் நான் இப்போவும் சொல்கிறேன். விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு ஒரு பெண் சாபம் உள்ளது. அது சுமங்கலியாக இருக்கலாம், உங்கள் முன்னோர்களாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இன்றைக்கும் விருச்சக ராசிக்காரர்கள் சில பேருக்கு தலையெடுக்க முடியாத அளவுக்கு சில விஷயத்தில் கஷ்டப்படுறவங்க ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்ந்து கெட்டவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் உண்டு. நான் நல்லா இருந்தேங்க, காசு பணம் வீடு வாசல் எல்லாம் நல்லா அமோகமாக இருந்தேங்க. இன்றைக்கி நான் படுற அவஸ்தை, இன்றைக்கி ஒருத்தர்கிட்ட இன்றைக்கி நமக்கு இன்றைக்கி வீட்டில் ஒரு சாதம் அடிக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு இன்னொருத்தரை எதிர்பார்த்து இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது. அதனால் சில விஷயத்தில் கவனமாக இந்த பெண் சாபத்துக்கு நிவர்த்தி பண்ணக்கூடிய இடத்துக்கு நான் பரிகாரம் சொல்கிறேன். ஸோ அந்த இடத்துல போய் அது பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். முருகப்பெருமான் வழிபாடு நிறையா பண்ணுங்கள். காலையிலையும் மாலையிலையும் 2 வேளையும் கந்தசஷ்டி கேட்குறது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க, விடவே விடாது. 2 வேளையும் கந்தசஷ்டி, வேல்மாறல் படிக்கிறது, முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறது. அதாவது என்றைக்குமே இறைவனை நீங்கள் போய் தரிசனம் பண்ணுறது, கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்றது, வீட்டில் இருந்து சாமி கும்பிட்றது, இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு வேலையாக நினச்சிக்கூடாது. நம்ம ஒரு கடமை, சரி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம், இது ஒரு இது, அந்த மாதிரி செய்யாமல் உள்ளன்போடு சில விஷயங்களை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்களும் நல்ல விஷயங்களும் வரும். கூடியமான வரையில் அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கை, மற்ற விஷயங்கள், இந்த ஷேர் மார்க்கெட்டு, முக்கியமான பண விஷயங்கள், விவசாயம் சம்மந்தப்பட்டது, புதிய முயற்சியில் ஈடுபடுறேன், நான் செய்கிறேன் பண்ணுறேங்கிறதுல எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்குங்க. ஒரு 10 ரூபா காசு சம்பாதிக்கிறதுக்கு போராடி தாங்க ஜெயிக்கணும், வேறு வழியே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. டைம் கிடச்சிது அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி வழிபாடு நிறையா பண்ணுங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது, அம்பாள் மகாலட்சுமி சம்மந்தப்பட்ட வழிபாடுகள்லாம் உங்களுக்கு நல்ல சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டக்கிழமையாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு 9, 18, 27 உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு தேதிகளாக அமையும். 6, 15, 24 உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதியாக அமையும். முருகப்பெருமான் வழிபாடு எவ்வளவு செய்கிறீங்களோ அவ்வளோக்குள்ள நல்ல. சிறுவாபுரி போயிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு மயிலம் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல் மலை மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தரிசனம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஆன்மீக பற்று அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். வீட்டில் வயதானவர்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்ரீராமஜெயம் எழுதுகிறதோ இல்லை ஓம் நம சிவாய எழுதுறதையோ இந்த மே மாதத்தில் ஒரு பழக்கமாக வச்சுருந்து ஏற்றுங்க, எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் ஜாதகப்படி நடக்கும். சுபம். வாழ்க வளமுடன்.